Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து சிலையை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படா வந்து இவ்வளோ சீக்கிரமாக வந்து சிலையை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, டேரெக்டாக வந்து வந்தாங்க. எல்லாருடைய பையன் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. அந்த பையில வந்து யாருடைய பையில வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியோட பையில தான் வந்து அந்த சிலை வந்து இருந்திருக்கு. அந்த சிலையை வந்து பார்த்த உடனே வந்து, சார் என்ன சார் நீங்கள் கோயிலுக்கு போனால் வந்து பிரசாதம் தான் வந்து வாங்கிட்டு வரணும், சிலையை கூட வந்து கொண்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து பார்க்கவும், விஜய் வந்து பார்த்து வந்து கேட்ட உடனே வந்து விஜய்க்கு வந்து வருது பாருங்க கோவம் டங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லியை வந்து உடனே வந்து பார்க்குறாங்க. ஐயோ எனக்கு அந்த சிலை வந்து எப்படி வந்ததுனே தெரியல, என்னுடைய பேக்கில் வந்து என்ன திங்ஸ் வச்சுருக்கேன், என்ன பொருள் வச்சுருப்பேன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து இந்த சிலை வந்து எப்படி வந்து என்னுடைய பேக்கில் வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக ஐடியா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு உடனே வந்து கதறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு பக்காவாக பிளான் போட்டு மல்லியை வந்து மாட்டி விட்டுட்டாங்க. மாட்டி விட்டதும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சார் எல்லாருடைய பேக்கும் வந்து தரவாக வந்து செக் பண்ணிட்டு போங்க, இப்பயே வந்து செக் பண்ணிக்கோங்க, மறுபடியும் மறுபடியும் வந்து இங்கே வந்து செக் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லிட்டெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னதும் உடனே இருங்க மேடம், எல்லாம் எங்களுக்கு வந்து தெரியும், நீங்கள் தான் வந்து பெரிய போலீஸ் மாதிரி வந்து பேசக்கூடாது, எல்லாம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு தானே வந்து வந்திருக்கோம், செக் பண்ணுறதுக்காக தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம போலீஸ் வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, போலீஸ் வந்து நல்லா தரவாக வந்து செக் பண்ணதும் வந்து சிலை வந்து மாட்டிக்கிச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யார் வந்து சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, யார் இந்த பேக்கில் வந்து சிலையை வந்து வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க போகிறாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யாருடைய பேக்கில் வந்து இருந்தது, அவளுடைய பேக்கில் தான் வந்து இருந்தது, அவள் தான் வந்து திருடிட்டு வந்திருப்பா, அது கூட வந்து தெரியாமல் நீங்கள் வந்து என்ன சார் மக்குத்தனமாக வந்து கேள்வி கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்ல போகிறாங்க. ஹலோ மேடம் நிறுத்துங்க, என்ன இது, நாங்கள் என்ன மக்குத்தனமாக வந்து கேட்டுட்ருக்கோமா, நீங்கள் தான் வந்து மக்கு மாதிரி வந்து சிலையை வந்து பேகுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து மக்கு மாதிரி வந்து அந்த பொண்ணு மேலே வந்து பழிய போடுறீங்களா, உங்களுக்கு வந்து என்ன தைரியம் இருக்கணும், எல்லா தப்பையும் வந்து பண்ணது வந்து நீங்கள் இப்போ வந்து உடனே வந்து அந்த பொண்ணு மேலே வந்து தப்பை தூக்கி போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ திமிரு இருக்கணும், எவ்வளோ தைரியம் இருக்கணும், எவ்வளோ துணிச்சல் இருக்கணும் உங்களுக்கு. உங்களெல்லாம் வந்து இங்கே வச்சு கேட்டால் வந்து சரிப்பட்டு வராது, முதல்ல நடுங்க, ஸ்டேஷனுக்கு நடுங்க, யார் வந்து சிலையை எடுத்தாங்க, யார் வந்து சிலையை இதுக்குள்ளே வச்சாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அங்கே வச்சு விசாரித்தா தான் வந்து உங்களுக்கு வந்து சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம போலீஸ் வந்து உடனே வந்து டென்ஷன் ஆகிட்டார் ராஜேஸ்வரி மேலே. சரி ராஜேஸ்வரி இருந்துட்டு, சார் என்ன சார் சொல்கிறீங்க, நான் வந்து சிலையெல்லாம் வந்து வைக்கல, அது வந்து எப்படி வந்தது, அவள் பேக்கில் இருந்தது எப்படி வந்து எனக்கு வந்து தெரியும், அவள் பேக்கில் இருந்ததுனால வந்து நான் வந்து சொன்னேன், அவள் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பா, அவளுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு பணம் கிடையாது, ஒரு காசு பணம் கிடையாது, ஆனால் வந்து இந்த மாதிரி திருட்டு புத்தியெல்லாம் வந்து அவளுக்கு வந்து நிறைய இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து போலீஸ்கிட்ட வந்து மாற்றி மாற்றி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, என்ன இது ஆளாளுக்கு வந்து மாற்றி மாற்றி இவங்களே வந்து பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் இருந்துட்டு, முதல்ல எல்லாரும் கொஞ்ச நேரம் வந்து சைலண்ட்டாக இருங்க, இந்த சிலை வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டே வந்து நமக்கு வந்து இன்னும் வந்து இது துப்பு கிடைக்கல, இதுவும் கிடைக்கல, ஆன்சர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. சரி, இந்த சிலை வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருடைய பேக்கில் இருந்தது? மல்லியோட பேக்கில். மல்லியை தான் வந்து இப்போ வந்து கேட்டாகணும். மல்லி, இந்த சிலை வந்து எப்படி வந்ததுன்னு உண்மையை வந்து சொல்லிவிடு. எங்களை வந்து இப்படி அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து இருக்கியா? அது யாருடைய குலதெய்வம் கோயில்? எங்களுடைய குலதெய்வம் கோயில். அந்த கோயிலேருந்து நாங்கள் வந்து சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் வீட்டிலே வந்து எங்களையே வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ வந்து நீ வந்து உண்மையை சொல்லலை, அவ்வளோதான். இப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து என்னால் வந்து சொல்லவே முடியாது. யார் வந்து அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சது அப்படின்றத வந்து முதல்ல வந்து நீ வந்து எல்லா உண்மையும் வந்து இப்போ வந்து கக்க போகிற அப்படின்ட்டு நம்ம விஜய் வந்து மல்லியை பிடிச்சிட்டு வந்து உழுக்கு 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 உழுக்குன்னு உழுக்குறாருங்க உண்மையை வர வைக்கிறதுக்காக. உண்மை வந்து நம்ம மல்லி வந்து சொல்லுவாங்களா? ஆமாங்க, மல்லி வந்து என்ன உண்மையை தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். கண்டிப்பாக வந்து சிலையை வந்து நான் எடுத்து வைக்கல, அது மட்டும் எனக்கு வந்து நல்லா தெரியும். என்னை வந்து என்னன்னாலையும் பண்ணிக்கோங்க, என்னை சாவு கூட அடிச்சிருங்க, ஆனால் சிலையை வந்து நான் வந்து இந்த பேக்கில் வந்து எடுத்து வைக்கல, அந்த சிலை எப்படி வந்ததுன்னே வந்து எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து அத்தனை முறை வந்து கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க. என்ன பண்ணாலுமே வந்து நம்ம விஜய் வந்து கொஞ்சம் கூட வந்து அசரலை. அந்த விஜய்க்கு வந்து எப்பயுமே வந்து மல்லி மேலே தான் வந்து சந்தேகம் இருக்கும். அதே மாதிரி தான் மறுபடியும் வந்து மல்லியவே பிடிச்சிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.